வணக்கம், நான் உங்கள் கௌசி. தமிழ்க்கடவுள் முருகன் என்ற ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியம் அவர்களுடைய ஆய்வு நூல் ஒன்றுதான் இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போது அதன் மூன்றாவது அங்கமாக கிரேக்க அலெக்சாண்டரும் இந்து ஸ்கந்தனும் என்ற தலைப்பில் அமைந்த இந்த ஆய்வினை நாம் பார்ப்போம். வட இந்தியாவில் ஸ்கந்த வழிபாடு கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டர் இந்தியாவிற்கு வந்த பின் தொடங்கியிருக்கலாம் என்று கருதும் அறிஞர்களுள் கோபால பிள்ளையும் ஒருவர். கிரேக்க நாட்டிலிருந்து மத்திய ஆசியா வழியாக இந்தியாவிற்கு வந்த அலெக்சாண்டர் மத்திய ஆசியாவில் கந்தன் என்று அழைக்கப்படுகிறான். இப்பெயர் அரேபிய பல மரபு கதைகளுடன் கிரேக்கவன கடவுள் டயோனியசுடனும் தொடர்புடையது. கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டரின் வீர வரலாற்றுக்கும் இந்து கடவுள் ஸ்கந்தனுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உள்ளன. ஆதிகால மாசிடோனியா நகரின் தலைநகரான பெல்லா என்ற இடத்தில் அலெக்சாண்டர் பிறந்தான். அலெக்சாண்டரின் தந்தையான இரண்டாம் பிலிப் கொலை செய்யப்பட அலெக்சாண்டர் தனது 13ஆம் வயதில் அரசனாகிறான். அரச குடும்பத்தில் நடந்த பல சதிகளை வென்றெடுத்த அலெக்சாண்டர் மெசிடோனியா பகுதிக்கு மட்டுமல்லாது கிரேக்க பேரரசுக்கும் தலைவனாகிறான். தனது தந்தையின் சபதத்தை நிறைவேற்ற கிறிஸ்துக்கு முன் 325 பாரசீகம் நோக்கி அலெக்சாண்டர் படையெடுக்கிறான். டேன்யூப் நதியை கடந்து வந்து தராசியஸ் படைகளையும் முறியடிக்கின்றான். இவ்வாறு வருகின்ற வழியிலே இலியரை தோற்கடித்து தேபஸ் என்ற இடத்தை தரைமட்டமாக்குகின்றான். 8000 மக்களை அடிமைகளாக்குறான். இந்த வெற்றி அலெக்சாண்டரை ஒரு மாவீரன் என போற்றுகிறது. பின்னர் பாரசீகம் நோக்கி முன்னேறிக்கொண்டே செல்கிறான். கிறிஸ்துக்கு முன் 334 இளவேனிற் காலத்தில் 35,000 படை வீரர்கள் அவர் தரப்பில் இருக்கிறார்கள். கிரேனிகஸ் நதியோரத்தில் நடந்த இம்மாபெரும் போர் டிராய் என்ற நகரத்தை ஒட்டிய இடத்தில் நடந்தது. சிரியா அரசனான டாரியஸ் என்பவனுடன் நடந்த இப்போர் கிறிஸ்துக்கு முன் 333 முடிவுற்றது. டாரியஸ் இப்போரிலே தோற்றதும் தனது மனைவி, மக்கள், தாய் உட்பட அனைவரையும் அனாதைகளாக்கிவிட்டு வடக்கு பக்கம் ஓடிவிட்டான். இருப்பினும் அலெக்சாண்டர் டாரியஸின் உறவினர் அனைவரையும் மிகவும் கௌரவமான அரசியல் கைதிகளாக நடத்துகிறார். பின்னர் கிறிஸ்துக்கு முன் 332 எகிப்திய பகுதியான காசாவில் நுழைகிறார். எகிப்திய வெற்றிக்கு பின் நைல் நதி தீரத்தில் மிக பிரம்மாண்டமான அலெக்சாண்ட்ரியா நகரை அமைக்கிறான். இந்த நகரம் அறிவியல், இலக்கியம், பொருளியல் துறைகளில் மேன்மை தங்கிய பல்கலைக்கழகங்களை கொண்டிருக்கிறது.
கிறிஸ்துக்கு முன் 331இல் அலெக்சாண்டர் எகிப்தியரின் புனித கோயிலான அமொன்ரா என்ற சூரிய கடவுளின் இடத்திற்கு போகிறான். எகிப்திய மக்களின் நம்பிக்கையின்படி அவர்களது தலைவன் சூரிய மரபினனாக இருக்க வேண்டும். இப்போது அலெக்சாண்டர் எகிப்தை வெற்றி கொண்டதன் அடிப்படையில் தன்னை சூரிய கடவுளின் வாரிசாக ஏற்றுக்கொள்ளும்படி ஆணையிடுகிறான். அவன் தன்னை ஒரு புனித அவதாரமாக நினைத்து தன் வெற்றிகளுக்கு நியாயம் கற்பித்தமை எகிப்திய மக்கள் அவனை ஒரு தெய்வ அவதாரமாக வழிபடத் தொடங்கியதில் வெற்றி அடைகிறது. அலெக்சாண்டர் திரும்பவும் வடக்கு நோக்கி சென்று தன்னிடம் தோற்று போன டாரியசுடன் போரிட நேர்கிறது. கிறிஸ்துக்கு முன் 331இலே டாரியஸ் மீண்டும் ஒரு முறை அலெக்சாண்டரிடம் தோற்றுவிட்டு ஓடுகிறான். இதனை அடைத்து அலெக்சாண்டர் பாரசீக தலைநகரான பெசபோலிஸ் என்ற இடத்தை அடைகிறான். பின்னர் கிறிஸ்துக்கு முன் 330 தொடக்கம் 27 வரை அலெக்சாண்டர் கரிபியன் கடல் பகுதி, ரஷ்ய பகுதியான துர்கெஸ்தான் உள்ளிட்ட பெரிய நிலப்பரப்பினை வெற்றி கொள்கிறான். கிறிஸ்துக்கு முன் 326இல் பாரசீகம் முழுமையையும் மேற்கு இந்தியாவின் பல பகுதிகளையும் வெற்றி கொள்ளும் நோக்கத்துடன் சிந்து நதியை கடந்து வருகிறான். பிறகு பஞ்சாப் பகுதியை ஆக்கிரமிக்கிறான். அதே நேரத்தில் அலெக்சாண்டரின் மெசபடோமியா படையினருள் பலர் படையுடன் மேலே சென்றிட மறுக்கின்றார்கள். இருப்பினும் கிறிஸ்துக்கு முன் 325இல் தனக்கு விசுவாசமுள்ள படையினருடன் அலெக்சாண்டர் பாரசீக குடாவை அடைகிறான். பாரசீகத்தை வெற்றி கொண்ட பின் பாரசீக பெண்டிரை திருமணம் செய்கிறான். ஏரோக்சனா, பார்சைன் என்னும் 2 பெண்டிரை திருமணம் செய்கிறான். இதனை வரலாற்று ஆய்வாளர்கள் கிழக்கையும் மேற்கையும் இணைக்கும் நிகழ்ச்சியாக கருதுகின்றனர். அத்துடன் மட்டுமல்லாமல் தனது படையில் உள்ளோரையும் பாரசீக பெண்டிரையும் திருமணம் செய்திடுமாறு ஆணையிடுகிறான். பின்னர் கிறிஸ்துக்கு முன் 323இல் பாபிலோனியாக்கு வந்தபோது மிக கடுமையான காய்ச்சலுக்கு ஆளாகி இறந்து விடுகிறான். மேற்குறித்த அலெக்சாண்டரது வரலாற்று குறிப்பு நிகழ்வுகளிலிருந்து அவன் ஒரு மாவீரனாக மட்டுமல்லாமல் படித்தறிந்த மேதையாக மட்டுமல்லாமலும் மனிதர்களை சமமாக நடத்தும் ஒரு மனிதாபிமானியாகவும் வாழ்ந்தது மிகவும் தெளிவாக விளங்குகின்றது. அதே நேரம் தனக்கு எதிர் நிற்பவரை ஒழிக்கவும் அவமானப்படுத்தவும் இவன் தயங்கவில்லை என்பதும் மிக தெளிவாக தெரிகிறது. மாமேதையாகவும் வீரனாகவும் வரலாற்றில் காட்டப்படும் அலெக்சாண்டர் மது போதைக்கு அடிமையானவனாகவும் காட்டப்படுகின்றான். அலெக்சாண்டரின் தாய் ஒலிம்பியாஸ் கிரேக்க பழமரபு கதைகளின் அடிப்படையில் ஒலிம்பஸ் மலை தாய் என கற்பனை செய்யப்படுகிறாள். ஸ்கந்தனின் தாய் இமயமலையின் மகளான பார்வதி எனும் ஆரிய தொன்மத்துடன் இது ஒத்திருக்கிறது.
பாரசீக பெண்ணான எரிக்சனாவை அலெக்சாண்டர் திருமணம் செய்து கொண்ட நிகழ்ச்சியை கிரேக்க நாட்டில் ஒரு வெற்றி பெற்ற வீரனுக்கு பரிசளிப்பது போலிருந்தது என்கிறார் ராபின் லேன் ஃபாக்ஸ். இந்நிகழ்ச்சிக்கு இந்திரன் மகள் தேவயானையை ஸ்கந்தனுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்ட நிகழ்ச்சிக்கும் எத்தனை ஒற்றுமை உள்ளது என்பது இவ் இரு வரலாறுகளையும் ஒப்பு நோக்கி படிப்போர்க்கு புரியும். எரிக்சனா ஸ்கந்த புராணத்தில் வரும் இந்திரன் மகளான தேவயானையை போல் ஒரு பெரிய பிரபுவின் மகள். அக்காலகட்டத்தில் ஆசியாவிலேயே மிக அழகி என கருதப்பட்டவள் என தெரிகிறது. அலெக்சாண்டரின் முதல் காதலி பர்சைன் என்பவள் எரிக்சனாவை ஒரு விருந்தின் போது சந்தித்த அலெக்சாண்டர் மிகுந்த காதல் வயப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. அலெக்சாண்டர் எரிக்சனாவை திருமணம் செய்ய முடிவு செய்தது பார்சனை மிகவும் துன்புறுத்தியதாக வரலாறு எடுத்துரைக்கின்றது. ஸ்கந்த புராணத்தில் இரு மனைவியரையுடைய கந்தனுக்கு தேவயானை மனைவி, வள்ளி காதலி என்பதை இங்கு ஒப்பு நோக்கலாம். வரலாற்று நிகழ்வான அலெக்சாண்டரின் பெரிய போர்க்களமான டிராய் சண்டை நிகழ்ச்சியே தாரகன் வதை படலமாக ஸ்கந்த புராணத்தில் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் சிலர் வாதாடலாம். அலெக்சாண்டர் 13 வயதில் போர் வீரனாக புறப்படுகிறான். பாலசுப்பிரமணியனும் அப்படித்தான். பிலிப் மன்னன் மாமன்னருக்கு நிறைய எதிரிகள் இருந்தது போல் தேவர்களுக்கும் நிறைய எதிரிகள் இருந்தனர். தாரகன் பல இடங்களில் தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் போருக்கு வருவது போல குறுநில மன்னனான டேரியஸும் அலெக்சாண்டரது வரலாற்றில் வருகிறான். டிராய் போர் எனும் பல மரபு கதைக்கும் ஸ்கந்த புராணத்துக்கும் ஏதும் தொடர்பு உண்டா என்பதை மிகவும் கவனமாக ஆராய்ந்தால் மேலும் மிகுந்த வியப்பான உண்மைகள் வெளிப்படலாம். கிறிஸ்துக்கு முன் 356 முதல் கிறிஸ்துக்கு முன் 323 வரைக்கும் தான் அலெக்சாண்டரின் வாழ்க்கை வரலாறு மிக மேன்மையானதாக அமைகிறது. அலெக்சாண்டர் தனது 33 வயதுக்குள்ளாகவே ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா நாடுகளில் அதிபதியாக ஆகிறான். இவ்வரலாற்றுக்கும் மூவுலக முதல்வனாகும் ஸ்கந்தன் கதைக்கும் தொடர்புண்டா எனும் கேள்வி நம் மனதில் எழலாம். புத்தரை அவதாரமாக்கிய ஆரிய தத்துவம் அலெக்சாண்டரை ஏன் ஸ்கந்தனாக்கி இருக்கக்கூடாது என இதற்கு விடையிறுக்கலாம். அலெக்சாண்டர் போல் ஸ்கந்தனும் மருத்துவ தேவனாக படைக்கப்படுகிறான். சித்தாகரன். ஸ்கந்தன் வேதங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கிரேக்கரின் மிக முக்கியமான தெய்வமான ஜியஸ் என்பவரின் மகனான அலெக்சாண்டரை மக்கள் வழிபடுகின்றனர். ஸ்கந்தனும் சிவனின் மகனாக வழிபடப்படுகிறான். எகிப்தை வெற்றி கொண்டதுதான் அலெக்சாண்டர் தன்னை எகிப்திய கடவுளின், அதாவது சூரியனின் மரபினன் அவதாரம் என்றெல்லாம் பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள். ஸ்கந்தன் புராணத்திலே ஸ்கந்தன் தோற்றத்திற்கும் சூரியன் பங்களிப்பு குறித்து ஏற்கனவே கண்டோம். இந்து வைதிக கடவுளர்களுக்கு சட்டபூர்வமாக இரு மனைவியர் கிடையாது. அதே போல கிரேக்க கடவுள் அலெக்சாண்டருக்கு இல்லை. அதே வகையில் தேவயானையும் எரிக்சனா ஒரு பிரபுவின் மகள்தான் தேவயானை. வள்ளிக்கும், அதாவது வள்ளி பர்சைன் காதலி மட்டும். ஆகவே தேவயானையும் வள்ளியும் ஸ்கந்த கதைகளிலே வருகின்றனர். அலெக்சாண்டர் போல ஒரு கடவுளை ஸ்கந்தன் என்ற பெயரில் உருவாக்குவதற்கு இன்னொரு காரணமும் அக்காலகட்டத்தில் இருந்திருக்கலாம். அலெக்சாண்டர் இந்தியாவை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற திட மனத்துடன் வந்தார் என்பதற்கு பல காரணங்கள் இருந்ததாம். அவற்றில் சில பின்வருமாறு. இந்தியா முழுக்க தங்கம் பரவி கிடந்தது. இந்திய ஆடவர் 100 முதல் 200 வயது வரை வாழ்ந்தனர். இந்தியாவில் பகிரங்கமான இடங்களில் காதல் செய்தனர். சாதி அடிப்படையில் மிக மேன்மையாக வாழலாம். கம்பளி துணிகள் மரங்களில் கிடைத்தன. மிகவும் அற்புதமான வாசனை திரவியங்கள் காணப்பட்டன. வெள்ளியாலான பல கலைப்படைப்புகள் இருந்தன. காண்டாமிருகங்கள் சிவப்பு தலையுடனும் நீல கண்களை உடையனவாகவும் காணப்பட்டன. குள்ளர்களின் தந்திரங்கள் வாயிலாகவும் தந்திர வித்தைகளாலும் இடி மின்னல்கள் உண்டாக்கலாம். இத்தகைய அபரிவிதமான நம்பிக்கைகளுடன் அலெக்சாண்டருக்கு இந்தியாவில் நிறைய படிக்க வேண்டிய விடயங்கள் இருப்பதாக கருதினாராம். இவற்றுக்கெல்லாம் மேலாக தன்னை கடவுளின் மகனாக மேன்மைப்படுத்திக் கொண்ட அலெக்சாண்டருக்கு அம்மேன்மையை நிலைநாட்ட இந்தியாவை கைப்பற்றுதல் மிக தலையானதாக இருந்தது. இந்தியாவை, அதிலும் குறிப்பாக பஞ்சாப் பகுதியை கிரேக்க வன கடவுளும் ஒயின் போன்ற பானங்களின் அதிபதியுமான டயோனியஸும் ஹேரக்லியஸ் என்னும் கிரேக்க கடவுளும் 1000 ஆண்டுகளுக்கு முன் வந்து பார்வையிட்டு சென்றதாக கிரேக்க நாட்டினர் நம்பினர். அத்துடன் ஸ்கைலெக்ஸ் போன்ற மாலுமிகளும் இந்தியாவை பார்வையிட்டு திரும்பியதாக வரலாறுகள் உண்டு. கிரேக்க கடவுள் ஜியஸின் மகன் என்று தன்னை பிரகடனப்படுத்திய அலெக்சாண்டர் இளவேனில் காலத்தில் இந்தியாவை அடைந்த போது அவரின் காதலியான பார்சைன் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். குழந்தைக்கு ஹெரக்லியஸ் என்ற கிரேக்க கடவுளின் பெயரை இட்டு மகிழ்ந்தார் அலெக்சாண்டர். இந்த நிகழ்வு அலெக்சாண்டருக்கும் இந்தியாவுக்கும் உள்ள ஆன்மீக தொடர்பை திட்டவட்டமாக்கியதாக கூறுகின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள். இந்தியாவுக்கு வந்த அலெக்சாண்டர் பஞ்சாப் மாமன்னனது யானை படைகளை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. எத்தனையோ போர்களை கண்ட மாவீரனான அலெக்சாண்டருக்கு இந்த யானை படைகள் பெருத்த வியப்பை உண்டாக்கின. தனக்கென ஒரு யானை படையை அமைக்க அலெக்சாண்டருக்கு 5 ஆண்டுகளாயின. அலெக்சாண்டரது பாசறையை யானைப்படை காவல் செய்தது. மேற்கு நாட்டாருக்கு யானை என்பது ஒரு அபரிவிதமான விடயமாக ஆனது. மேலும் யானை அடையாளங்கள் மிகவும் கௌரவமான சடங்குகளில் இடம்பெறத் தொடங்கின.
ஜூலியஸ் சீசர் ஒரு யானையை பிரிட்டனுக்கு கொண்டு போனாராம். கிளாடியஸ் மன்னர் 2 யானைகள் வைத்திருந்தாராம். பாம்பே என்ற தலைவன் யானை இழுத்த தேரில் அமர்ந்து நகரில் உலா வந்தானா. ஆனால் ரோம் நகர வாசல்கள் யானை புக இயலாத அளவிற்கு குறுகியனவாக இருந்ததால் வாசல்களை உடைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இத்தகைய யானை மகோன்னதத்திற்கு முருகனுக்கும் கணபதி தமையனானதற்கும் ஏதும் தொடர்புண்டா என்று ஆராய்ந்திட வேண்டும். சாதாரண வரலாறுகள் எவ்வாறு புராணங்களுக்குள் புகுந்தன என்பது சுவையான விடயமாகும். அலெக்சாண்டர் இந்திய புராண கதைகளை அறிந்திருந்தார். கடவுளர்களுக்கு மேருமலைக்கும் உள்ள தொடர்பையும் அறிந்திருந்தார். கிரேக்க கடவுளர்களுக்கும் ஒலிம்பஸ் மலைக்கும் இதே வகை தொடர்பே உள்ளது. டயோனிசியஸ் என்ற கடவுள் ஜியஸ் என்ற தெய்வத்தின் தொடையை பிளந்து கொண்டு பிறந்து உலகத்துள்ள கொடுமைகளை அழிப்பதான கிரேக்க பழ மரபு கதையை நினைவுபடுத்துகிறது. மேருமலை கடவுள் சிவன் விலங்கின் தோலை அணிந்து நடனங்களை ஆடி ரசிப்பதைப் போல் கடவுளர்களுள் ஒருவரான பச்சான்ஸ் என்பவரும் காட்டு விலங்குகளின் தோலை அணிந்து நடனங்களில் ஈடுபடுகிறார். கிரேக்க இந்திய பண்பாடுகளுக்கு இடையேயான ஒற்றுமை அலெக்சாண்டரை பிரமிக்கச் செய்ததாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இவ்விரு பண்பாடுகளுக்கும் இடையே ஒற்றுமை இருந்தமை ஆதிக்குடிகளின் வரலாற்றை ஆராய்பவர்களுக்கு வியப்பை தராது. பெரும்பாலான ஆதிக்குடிகள் விலங்குகளின் தோலைத்தான் உடுத்துகின்றனர். மகிழ்ச்சி மிகும்போது ஆடல் பாடல்களை தங்கள் பொழுதுபோக்காக மேற்கொள்கின்றார்கள். இன்றைக்கு 6000 ஆண்டுகளுக்கு முன் கிரேக்க முதற்கடவுளின் தொடையை பிளந்து கொண்டு பிறந்த டயோனியசுக்கும் புராண காலத்தில் சிவனின் உக்கிரப் படைப்பில் உதித்த ஸ்கந்தனுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? அலெக்சாண்டரின் பெரும் வெற்றிகள் மனிதர்களை தோற்கடித்ததோடு மட்டுமல்லாமல் மழை, பனி, கொடிய வெயில், மலைகள், சூறாவளிகள், கொடிய விலங்குகள் என்பனவற்றை வெற்றி கொண்டதையும் புலப்படுத்துகிறது. இவ்வெற்றிகளுக்கும் ஸ்கந்தனின் தாரகவதை படல கதைகளுக்கும் எவ்வளவு தொடர்புண்டு என்பதை சமூக சமய அரசியல் உளவியல் பின்னணிகளில் ஆராய்தல் நலம் பயக்கும். சிக்கந்தர் என்பது அலெக்சாண்டருக்கு இந்தியரிட்ட பெயராகும். மேலும் மத்திய ஆசியாவில் ஸ்கந்தா என்ற பெயரில் அலெக்சாண்டர் போற்றப்படுகிறார். சிக்கந்தர் என்று சொல்லப்பட்ட அலெக்சாண்டருக்கும் அவருடைய உடன்படிக்கை செய்து கொண்ட இந்திய மாமன்னன் சந்திரகுப்தன் மௌரியனுக்கும் உள்ள தொடர்பையும், சந்திரகுப்த மௌரியரின் போர் திறமையையும், அவன் தன்னை அலெக்சாண்டருடன் ஒப்பிட்டு பல பெரிய போர்களை நடத்தி வெற்றி கொண்டதையும், ஸ்கந்த குப்தா என்று தன்னை பெயரிட்டு அழைத்து கொண்டதையும் இனி நாம் ஆராய்வோம்.
சந்திரகுப்தன் மௌரியனின் காலம் கிறிஸ்துக்கு முன் 322 தொடக்கம் கிறிஸ்துக்கு முன் 298 ஆகும். முதலாம் சந்திரகுப்தனின் பிறப்பு பற்றி சரியான தகவல் இல்லை. எனினும் இவன் மகத நாட்டின் பெரிய பிரபு குடும்பத்தினன் என்று கருதப்படுகிறது. சந்திரகுப்தன் காலம் இந்தியாவின் பொற்காலம் என்று கூறப்படுகிறது. முதலாம் சந்திரகுப்தர் இந்தியாவின் பல பகுதிகளை வெற்றி கொள்கிறார். அவரது மகனான சமுத்திரகுப்தனின் மகன் தனது பாட்டனார் பெயரை கொண்டு இரண்டாம் சந்திரகுப்தன் என அறியப்படுகிறார். இக்காலத்தில் மௌரியர் அரச குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பத்தையும் மகாபாரதத்தில் பாண்டவ கௌரவ சகோதரர்களிடையே நடத்தப்பட்டதாக கூறப்படும் குழப்பத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வாறு அரசு கதைகள் தெய்வீக படைப்புகள் இதிகாசங்கள் ஆகின்றன என்பது புரியும். முதலாம் சந்திரகுப்தனின் மகன் ராமகுப்தன் எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்ட போது தன் மனைவியான துருவதேவியை எதிரிகளிடம் கொடுத்து விடுகின்றான். இதை கண்டு கோபமடைந்த சந்திரகுப்தன் துருவதேவி போல் வேடமிட்டு எதிரிகளின் இடத்துக்கு சென்று எதிரியை அழிக்கின்றான். அதன் பின் அண்ணன் தம்பிக்கிடையே ஏற்பட்ட போரில் சந்திரகுப்தன் வெற்றி பெற்று மகுடம் ஏந்துகிறான். இவ்வரலாற்று நிகழ்வுக்கும் அதே காலகட்டத்தில் எழுதப்பட்ட மகாபாரதத்திற்கும் இடையேயுள்ள ஒற்றுமையை மானிடவியல் அடிப்படையில் ஆராய்வது இன்றியமையாததாகும். இரண்டாம் சந்திரகுப்தன் தன்னை பரம வலிமை படைத்த அலெக்சாண்டருடன் ஒப்பிட்டு ஆதிக்கம் செலுத்தியதாக வரலாறு கூறுகிறது. சூரியனின் பரம ஒளியாக தன்னை இரண்டாம் சந்திரகுப்தன் ஒப்பிட்டதாகவும் வரலாறு எடுத்துரைக்கின்றது. இவரது காலத்தில்தான் இந்தியாவின் அரும்பெரும் கலைகள் படைக்கப்பட்டன. காளிதாசனின் சகுந்தலம் இயற்றப்பட்டது. காமசூத்திரம் எழுதப்பட்டது. சீனத்திலிருந்து புத்த குருமார்கள் இந்தியாவை தரிசித்தனர். இரண்டாம் சந்திரகுப்தனின் மகன் குமாரகுப்தன் என்று அழைக்கப்படுகின்றான். அலெக்சாண்டரின் வீரமும் இதில் தொடர்பு கொள்கிறது. இரண்டாம் பிலிப் மன்னனின் குமாரன் அலெக்சாண்டர் தன்னை சூரியனின் மகனாக அவதாரமாக பிரகடனப்படுத்திக் கொண்டவன். தன்னை சூரியனுடன் ஒப்பிட்ட இரண்டாம் சந்திரகுப்தனின் மகன் குமாரகுப்தன் என பெயர் பெறுகிறான். இக்குமாரகுப்தனே ஸ்கந்தகுப்தன் என்று அழைக்கப்படுகின்றான். மேற்குறித்த குறிப்புகள் அனைத்தும் ஸ்கந்த புராணத்துடன் ஆரியர்க்கிருந்த தொடர்புகளை ஆராய உதவும். அடுத்ததாக வள்ளியும் முருகனும் என்ற தலைப்புடன் நாம் இணைந்து கொள்வோம். இந்த காணொளியை தொடர்ச்சியை நீங்கள் பார்க்க விரும்பினால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணினால் நான் அடுத்ததாக போடுகின்ற காணொளி உங்களை வந்தடையும். தொடர்ச்சியாக ஆரியர் பார்வையிலே பார்த்தோம், கிரேக்க அலெக்சாண்டரும் இந்து ஸ்கந்தனும் பார்த்தோம், வள்ளியும் முருகனும் பார்க்க இருக்கின்றோம். முருக வழிபாட்டில் ஆரிய மரபும் திராவிட மரபும் என்று ஒரு ஒப்பீட்டு பார்வையும் பார்க்க இருக்கின்றோம். இதற்கு முன் நான் வெளியிட்ட 2 வீடியோக்களின் லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் தந்திருக்கின்றேன். அதை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.